எல்லா புகழும் இறைவனுக்கே. சொந்த பாடல். தயவுசெய்து பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தரம் தூக்கி பிடாரிஅம்மண் பாடல். தாயாக அவதரித்தாள் தரந்தூக்கி பிடாரியம்மா, தாயாக அவதரித்தாள் தரந்தூக்கி பிடாரியம்மா, தங்கம் போல காத்திடுவார் எங்கள் அன்னை பிடாரியம்மா, தங்கம் போல காத்திடுவாள் எங்கள் அன்னை பிடாரியம்மா. சிங்கமுக வாகனத்தில் வலம் வரும் தாயே, சிங்கமுக வாகனத்தில் வலம் வரும் தாயே, செம்பவள வாய் திறந்து அருள் தருவாய் நீயே, செம்பவள வாய் திறந்து அருள் தருவாய் நீயே. தாயாக அவதரித்தால் தரந்தூக்கி பிடாரியம்மா, தங்கம் போல காத்திடுவாள் எங்கள் அன்னை பிடாரியம்மா. உலகாளும் நாயகியே ஓங்கார தாயே, உலகாளும் நாயகியே ஓங்கார தாயே, மக்கள் இல்லங்களில் குடியிருக்கும் எங்கள் அன்னை நீயே, மக்கள் இல்லங்களில் குடியிருக்கும் எங்கள் அன்னை நீயே. மங்களமாய் வாழ வைப்பாய், மங்களமாய் மங்களமாய் வாழ வைப்பாய், மங்களமாய் குங்குமமாய் நிறைந்திருக்கும் நெற்றியெல்லாம், மங்களமாய் வாழ வைப்பா மக்கள் எல்லாம், குங்குமமாய் நிறைந்திருக்கும் நெற்றியெல்லாம். தாயாக அவதரித்தால் தரந்தூக்கி பிடாரியம்மா, தங்கம் போல காத்திடுவாள் எங்கள் அன்னை பிடாரியம்மா. உன் புன்முகத்தை கண்டு நாங்கள் பூ போட வந்தோம் தாயே, உன் பொன்முகத்தை கண்டு நாங்கள் பூ போட வந்தோம் தாயே, உன் பொற்பாதங்களில் விழுந்து நாங்கள் சரணடைந்தோம் நின்றோம் தாயே, உன் பொற்பாதங்களில் விழுந்து நாங்கள் சரணடைந்து நின்றோம் தாயே. கலியுகத்தை காக்க வந்த அன்னை நீயம்மா, கலியுகத்தை காக்க வந்த அன்னை நீயம்மா, காலமெல்லாம் காத்து வரும் உள்ளம் நீயம்மா, காலமெல்லாம் காத்து வரும் உள்ளம் நீயம்மா. தாயாக அவதரித்தால் தரந்தூக்கி பிடாரியம்மா, தங்கமோட காத்துடுவார் எங்கள் அன்னை பிடாரியம்மா. வடக்கு பார்த்த தெய்வமாக நீயே வந்தாய், வடக்கு பார்த்த தெய்வமாக நீ அமர்ந்தாய், மக்களை வாழ வைத்து அழகு பார்த்து நீ மகிழ்வாய். வடக்கு பார்த்த பிடாரியாக தெய்வமாக நீ அமர்ந்தாய், மக்களை வாழ வைத்து அழகு பார்த்து நீ மகிழ்வாய். சக்தி உள்ள தெய்வம் தரம் தூக்கி, சக்தி உள்ள தெய்வம் அம்மா தரம் தூக்கி பிடாரி, சகல செல்வங்களும் நீ தருவாய் அள்ளி தரும் காளி, சகல செல்வங்களும் நீ தருவாய் அள்ளி தரும் காளியம்மா. தாயாக அவதரித்தால் தரம் தூக்கி பிடாரியம்மா, தங்கமுல காத்திடுவார் எங்கள் அன்னை பிடாரியம்மா. சிங்கமுக வாகனத்தில் வளவரும் தாயே, செம்பவள வாய் திறந்து அருள் தருவாய் நீயே. பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.